திரிஷா திரிஷா திரிஷா, ஐயோ என்ன அழகா இருக்க.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
ஒரே ஒரு படம் தான் நடிச்சா, அதுலேயும் ரொம்ப மாதிரி தொடைய காமிச்சு நடிச்சா அவன் தான் ஊரில் உள்ள சிங்கிள்ஸ் எல்லாமே விழுந்துட்டானுங்க. சிங்கிள்ஸ் விழுந்தா கூட பரவாயில்லையே, மொட்டை சிங்கிள்னு சொல்லிட்டு சுற்றி இருந்தானுங்க, அவனுங்க கூட இவளுக்கு விழுந்துட்டானுங்க.
ஆமா, என்னமோ காலேஜ் ஒரு பெரிய கோயில் மாதிரி, எவனுமே காதலிக்க கூடாது.
ஆமா, காதலிக்க வேணாம்னு சொல்ல எவனா கேட்டீங்க? போறப்ப வாரப்ப எல்லாம் பொம்பளை பிள்ளைய கட்டிப்பிடிச்சு கிஸ் கொடுக்குறீங்க, அதை என்னையும் பார்க்க வச்சு வெறியேத்தி விட்டீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்பிள, பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி.
இந்த கடலில் போட்ட கடுகை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இன்ஸ்டாக்குள்ளே ஃபேஸை மட்டும் காட்டி ரீல்ஸ் பண்ணுற பொண்ணுங்களை தேடுறது ரொம்ப கஷ்டம். அதில் கண்டுபிடிச்ச ஒரு பொண்ணு தான் இந்த பொண்ணு.
நீதாடா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாலே மழை கொட்டோ கொட்டோ கொட்டி ஊர் செழிச்சு போண்டா.
அந்த மல்லிப்பூ கண்ணு வைக்கும்.
அதிருதே அதிருதே உன் குத்தம்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாள்.
இந்த இன்ஸ்டாவில் எல்லா பொண்ணுங்களும் தனித்தனி திறமையை வச்சு ரீல்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஆட்களுக்கு ஒரு ஸ்டைல் வச்சுருக்காங்க. ஒருத்தி என்ன பீரோ வச்சு ரீல்ஸ் பண்ணுறா, ஒருத்தி பலூன் வச்சு ரீல்ஸ் பண்ணுறா, ஒருத்தி என்னென்னா நாயை வச்சு ரீல்ஸ் பண்ணுறா, ஒருத்தி ஜிம்முக்கு போய் ரீல்ஸ் பண்ணுறா. அதில் வந்து இவா ஒரு டைப்பு. இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு.
அம்மாவும் நானே, அப்பாவும் நானே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நானே.
இந்த பொண்ணை அப்படியே டக்குன்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு மாதிரியே இருக்குது. அந்த பொண்ணு, அந்த பொண்ணு, எந்த பொண்ணு? இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யாருன்னு தெரியும்.
பேசுறீங்களே, நீங்க கொஸ்டின் கேக்குற நீங்களே நேத்து நைட் ஃபோன் பண்ணும்போது என்ன பேசுனீங்க?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வர, என்ன பிரா போடுற, என்ன ஜெட்டி போடுற, இதெல்லாம் தானே கேட்டீங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
நீங்க பேசுனதும் ஒண்ணு அதுக்கு சமம் தான். உங்க ஃபேஸ் தெரியாதனால நான் அதை பத்தி டீட்டெயிலா சொல்ல விரும்பல.
ரெண்டு முகச்சாடையும் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரியே இருக்குது. ஒருவேளை அக்கா தங்கச்சியாக இருக்குமோ? இதுக்கும் வாய்ப்பு தான் இருக்குது. அந்த பொண்ணு நினச்சி இந்த பொண்ணு ரீல்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன்.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி, வகுந்து விடுவேன்.
போயங்க கைய கொடு. ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
முன்னாடிலாம் அந்த இன்ஸ்டாவில் ஃபேமஸாக வந்து டேலண்ட் காமிக்கணும். ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழாக மாறிட்டு, பொண்ணுங்களாக இருந்தால் வந்து பாடி காமிக்கணும், பசங்களாக இருந்தால் கொஞ்சம் லூசு மாதிரி பண்ணணும். ரெண்டுல ஏதாட்டும் ஒன்று பண்ணால் ஃபேமஸ் ஆகிடலாம்.
இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகமே அழிய போகுதுல. நீங்க எல்லாம் கட்டமுன்னா குட்டிச்சோரா நாசமத்து போக போறீங்க எல்லாரும். இல்ல பிப்ரவரி 30 உலகம் அழிய போகுதுல.
சரி, உங்க வீட்ல அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சிக்ஸ் பேக் வச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னா என்ன?
நான் சிக்ஸ் பேக் என்ன சும்மாக்கா வருதா? ஜிம்முக்கெல்லாம் போனா அடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்ன அடிக்க கூடாது
சொல்லுவாங்க.
என்னடி சொல்ற?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
நம்ம அப்துல் கலாம் ஐயாவோட பெரிய கனவு என்னென்னா, நம்ம நாடு வந்து பெரிய வல்லரசு நாடாகணும். அது என்னோட ஆசை கூட அப்படி தான். ஆனால் இப்படிப்பட்ட தற்கொலைலாம் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம நாடு வல்லரசு நாடாக ஆகவே ஆகாது.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அடேங்க அப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.
ஆளை பார்க்க நல்லா குட்டியான மாதிரி இருக்காப்பா. லைட்டாகட்டும் ட்ரெஸ்ஸை கொஞ்சம் நல்லா நீளமாக போட வேண்டியதானே. அந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள், லைட்டாக மேலே தூக்கி வச்சுருந்துச்சுன்னா கீழே உள்ள எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
ஒரு நாள் வாழ்ந்தாலும் மனசுல நினைச்சவனோட வாழ்ந்துட்டு சாகணும், அதாண்டி உண்மையான காதல்.
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலடா.
எந்த பயனும் இல்ல.
அது உண்மையாகவே பொண்ணு தானா இல்லாட்டா பையனா? எந்த விதத்துலையும் அதை பார்க்க கொஞ்சம் கூட பொண்ணு மாதிரியே தெரில. அந்த மாப்பிள்ளையை அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்கு.
மாப்பிள்ளையும் நாதான், பொண்ணும் நாதான்.
கல்பனாக்கா, அண்ணா என்னக்கா பிராண்ட் அடிச்சாரு இப்படி படுத்து கிடக்குறாரு?
அண்ணனுக்கு அந்த பழக்கம்லாம் இல்ல தம்பி. இந்த பெட்ல படுத்தா அந்த மனுஷனை எழுப்பவே முடியாது.
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
ஒரு பழமொழி உண்டு, தூங்குறவனா கூட எழுப்பிடலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவனா எழுப்பவே முடியாது. அதே மாதிரி அங்கே ஒருத்தன் படுத்து கிடக்காந்துருமா, ஆமால அவ்வளோ தண்ணி ஊற்றியும் அவனுக்கு முழிப்பே வரலையாம். அது சரி, அவன் தூங்குனா தானே, அவன் தான் நடிக்கிறானே.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற திங்கிறீங்க?
போட்டோ மட்டும் லெஃப்ட் சைடுல பார்த்த மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்றது?
டேய் சந்தோஷ், எப்படிடா இருக்க?
பிரச்சனை ஆச்சு.
நீங்க
அவனை பார்க்கும்போது கஞ்சா குடிக்க மாதிரி இருக்கான், இவாளை பார்க்கும்போது சொர்ணக்கா மாதிரி இருக்கா. இவங்கெல்லாம் ரீல்ஸுக்காக பண்ணுற மாதிரியே தெரில. இவங்க மூஞ்செல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே கிட்ட போனால் அந்த ஷூவை தூக்கி அடிக்கிற ஆள் மாதிரி தான் இருக்கு.
என்ன சொல்லுவ?
கோச்சாரம் சரியில்லை, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும். விழுந்துச்சா பாத்தியா?
மேரா தில் மே. ஏய் தாடி, என்ன கபி என்ன கபி மேரா தில்.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இந்த மாதிரியான கருமத்தை பார்க்க முடியாமல் தான் இன்ஸ்டா பக்கமே போகிறது கிடையாது. ரீல்ஸ் வீடியோ எடுக்க மட்டும்தான் இன்ஸ்டாக்குள்ளேயே போகிறது. நீங்களாம் எப்படிப்பா 24 மணி நேரமாக இன்ஸ்டாக்குள்ளேயே குடும்பம் நடத்துறீங்க?
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.